Edappadi பழனிசாமியோட கூட்டங்கள்ல தொடர்ந்து ஆம்புலன்ஸுங்களை அனுப்பி திமுக திட்டமிட்டு இடையூறு பண்றதா வந்து அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன?
அதிமுகவினுடைய பெரும் கூட்டம் திமுகவுக்கு தூக்கத்தை கலைத்திருக்கிறது. விஜய்க்கு கூடுகிற கூட்டம் திமுகவினுடைய தூக்கத்தை கலைத்திருக்கிறது. இரண்டு பேரும் கடுமையாக திமுக எதிர்ப்பாளர்கள். எடப்பாடியார் இப்பொழுது அவருடைய அந்த தமிழ்நாடு முழுக்க வருகிற சுற்றுப்பயணம் எடப்பாடியாருடைய சட்டையே நீங்கள் லூஸ் ஆகி போச்சு, தொலைதொலன்னு ஆகிப்போ. இப்போ கடுமையாக எடப்பாடி தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பேரலையில் நீந்தி வருகிறார். இது அவருக்கு ஏதாவது ஒரு இடையூறு செய்ய வேண்டும். அது ஆம்புலன்ஸை, ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி அவருடைய பேச்சை குலைக்கிற மிக மட்டமான அரசியலை திமுக செய்கிறது.